ஹலோ முனிஸ், எவ்வளோ நாளாச்சு பார்த்து? ஆ,
எப்ப இன்னைக்காவது பார்க்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு. பெங்களூர்ல வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு சிவா?
நீ கம்பல் பண்ணேன்னு தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? எனக்கு அங்கே இருக்க ஒரு துளி கூட இஷ்டமே இல்லை.
லைஃபுக்கு வேலை ரொம்ப முக்கியம் சிவா. ஜாப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சாப்பாடெல்லாம் ஒத்துக்கிட்டா?
சாப்பாடு வாயில் வைக்க முடியல, மண்ணு மாதிரி இருக்கு. என் கூட இருக்கிற ரெண்டு பசங்க தான் சமைக்கிறாங்க. சார் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
கஷ்டப்பட்டாதான் சிவா வாழ்க்கையில முன்னேற முடியும்.
நான் உனக்கு புக்கே வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க? Love you Munis.
<laughs> Thank you Siva. நான் எதுவும் வாங்கிட்டு வரலையே.
அவ்வளோதானா உன் பாசம்? போ முனிஸ், ஒரு கடலை மிட்டாய் ஒரு சாக்லேட்டாவது வாங்கிட்டு வந்திருக்கலாமே.
<laughs> சின்ன குழந்தை மாதிரி பண்ணாதீங்க சிவா. சிவா, இன்னும் எவ்வளவு நாள் தான் இப்படியே மீட் பண்ணி மீட் பண்ணி பேசுறது?
என்ன பண்ண, எங்க மதர் மாமி ஒத்துக்க மாட்டேங்காங்களே.
என்னதான் இதுக்கு முடிவு?
நீ என்ன சொன்னாலும் நான் அதை கேட்குறேன். சொல்லு, உங்கள் வீட்டோட வந்துடணுமா? மாப்பிள்ளை வீட்டோட மாப்பிள்ளைய என்னை வச்சு பார்த்துக்கிறீங்களா நீ உங்கள் அம்மாவும்? இப்போ வேற உங்கள் டேடி பேங்க் மேனேஜர் வேற, கேட்கவே வேண்டாம். வேலைக்கு போகணும்னு அவசியமே இல்லை. <laughs>
விளையாடாதீங்க சிவா. என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
நீ தான் சொல்லணும்.
சீக்கிரமா உங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி எங்க வீட்டை வந்து பொண்ணு கேட்க சொல்லுங்க, சரிங்களா?
எங்க நடக்கும்? ஒரு குட்டி சத்தம் எங்கள் வீட்டில் வந்து கிடக்கு ஐஸ்வர்யா, அது தலையில தூக்கி வச்சுட்டு எங்கள் அம்மா ஆடுறாவோ.
அந்த பொண்ணு படிச்சுட்டு தானே இருக்கு.
ஆமாம், அவள் செகண்ட் இயர் தான் படிக்கா. இன்னும் மூணு வருஷம் படிப்பு இருக்கு. அவள் சின்ன பொண்ணு, அவளை வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காவோ.
சரி சிவா, நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன்.
அவ்வளோதானா? வேற ஒன்றும் இல்லையா?
ஆமா, வேற என்ன வேற என்னன்னு பேசிக்கிட்டே இருங்க. போங்க, உங்க அம்மாவை போய் கன்வின்ஸ் பண்ணுங்க.
சிவா மனசுல முனிஸ். முனிஸ், நீ நல்லா பேச படிச்சுக்கிட்ட.
என்ன பண்ண, பேச வேண்டிய இடத்துல பேசிதான் ஆகணும்.
பைக்கில் ஒரு ரவுண்ட் அடிச்சு விட்ற வரியா?
ஆ, நல்லா இருக்கு. போங்க, நான் கிளம்புறேன்.
அந்த முக்கு வரைக்காவது வாரேன்.
போங்க சிவா, யாராவது பார்க்க போறாங்க.
பார்க்கட்டும், அப்படியே நமக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கட்டும்.
<laughs>
இந்த பையன் ரொம்ப நாள் நம்ம பொன் பின்னாடி சுத்திட்டு இருக்குதோ, நல்ல பையன் போல் தெரியுதோ. ஒரு நாள் இந்த பையன் வீட்டு மேலே போய் பையன் கேட்கணும். ஆள் நல்ல ஸ்டைலா இருக்குதோ, கண்ணு தான் கொஞ்சம் பெருசாயிட்டோ, பரவாயில்லை, நம்ம பொண்ணுக்கு ஏத்த ஜோடிதான். சரோவை கூட்டு போய் மாப்பிள்ளைய கேட்கணும். நகை எவ்வளோ டிமாண்ட் பண்ணாலும் நம்மை கொடுத்துடலாம். நம்ம பொண்ணு சந்தோஷம் நம்மளுக்கு முக்கியம். இந்த மாதிரி ரோட்டு மேலே நின்று பேசுறதே மற்ற ஆட்கள் பார்த்தா நம்ம பொண்ணே வாய் மேலே பல் வச்சு பேசுவாங்கோ. சீக்கிரமாய் மாப்பிள்ளை பேசி முடிக்கணும்.
பேச்சம்மா, கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்க. வாட்டி வாட்டி நல்ல பெரிய கோழியா பொரிச்சு வச்சிருக்கோம். ஏற்கனவே பல் சரியில்லை, இதை வேற திங்கணுமாக்கா? எனக்கெல்லாம் முக்காவாசி பல்லு போயிட்டு பத்துக்கிட்டு நான் சும்மா நக்கி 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 தின்றுவோம்னா.
அப்புறம் ராத்திரி செமிக்காது, உறக்கம் வரலன்ட்டு கிடப்பேன். தேவையா இது? உறக்கம் வருதோ இல்லையோ சிக்கனை திங்கணும் டி. அந்த சிக்கன் வாடகைக்கே அப்படியே கொண்டா கொண்டாங்கும்.
ஏட்டி சொல்லு, அந்த விஷயத்த சொல்லு.
பேச்சம்மா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம் டி. மாப்பிள்ளைக்கு வயசு அறுபத்தி ஏழு தான். ஆள் நல்லா சூப்பராக இருக்காரு. தலையில ஒத்த முடி கிடையாது. ஆனா நல்ல சூப்பர் மாப்பிள்ளம்மா, முடிச்சிருவோமா? அவரை கல்யாணம் கட்டி கொஞ்சம் வருஷத்துல அவருக்கு டெத் சர்டிஃபிகேட்டை நான் வாங்கி வைக்க வேண்டியதா. சும்மா இருக்க, கல்யாணம் கல்யாணம் வேண்டாம். கடைசி வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளையா இருந்துட்டு போறேன்.
பேச்சம்மா உனக்கு ஒரு துணை வேணும்லாமா? எங்களுக்கு அப்புறம் உன்னை பார்க்கறதுக்கே யார் இருக்கா சொல்லு.
இல்லை மாமா, எனக்கு எதுவும் வேண்டாம், போதும். ஒரு ஆள் ஏமாத்துனதே போதும். அதுல இருந்து இன்னும் வெளியே வர முடியல. சும்மா இருங்க. ஏட்டி அந்த பிராடுக்காரன் நினச்சிக்கிட்டு இருக்கியாக்கும். அவன் ஒரு ஏமாத்துக்காரன் மட்டி. நல்லது அவன் போனது. எனக்கு வேண்டாங்க, வயசாகி போச்சு. இனி எனக்கு என்ன கல்யாணம் வேண்டி கிடக்கு. பேசாம அந்த பேச்சை விடுங்களேன். சரியம்மா, அதான் அப்புறம் அடுத்த வருஷம் பார்ப்பது. சிக்கன் திங்கவா, கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரேங்க்கா.
நம்ம காலம் முடிகிறதுக்குள்ள பேச்சம்மாவை ஒரு பையன் கையில் பிடிச்சி கொடுத்துடணும்.
பையனா? பையன் கையில எப்படி பிடிச்சுக்க முடியும்? நம்மள மாதிரி வயசானவங்கன்னு சொல்லுங்க.
ஏட்டி வயசானவனாலும் நம்மளோட வயசு கம்மியாக இருப்பான். அப்போ நம்ம அவனை பையன் சொல்கிறதுல என்ன இருக்குது? மாப்பிள்ளை பையன் சொல்லுவோம்.
ஆமாங்க, அவளுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஜோடியா தேடணும்.
ஐயோ நிறைய ஆளுவ வந்துட்டாவுல, உன்னை சீக்கிரமாக கிளம்ப சொன்னேன் பாரு. சம்மந்தார் வீட்டு துஷ்டிக்கு நம்ம மொத ஆளாக வராண்டாமா.
இன்னைக்கு பார்த்து தலையில டை போட்டுட்டேன். அப்புறமா அதை காய வச்சு குளிச்சு எடுத்து வராண்டாமா.
ரொம்ப முக்கியம் உன் மண்டைக்கு டை, வெள்ளை மண்டையோட அலட்டி.
இவர் மட்டும் இந்த வயசுல டை பண்ணிப்பாரா, நம்ம அடிக்க கூடாதாமே.
நேரத்தோட வா, மாலையை கொண்டு போடுவோம். மீனாட்சி அம்மா வாய் சும்மாவே கோணிட்டு இருக்கும். இப்போ ரொம்ப கோவப்பட போறாவோ.
ஆமா, உள்ளூர்ல இருந்துகிட்டு வர இவ்வளவு நேரமானு பேசுவா. ஊர் கறி போறாங்க போய் உட்காந்துருப்பாளவுல டீ காப்பிக்கு வாய் இழந்து போய்
ஆமா, nettavalli குரூப்ல அப்பதே போயிருச்சு தெரியுமா? காப்பி டீக்குனாலும் போய் உட்காந்துருந்தாலும் உள்ள மொத ஆளா.
மானம் கட்ட சிரிக்கியோ.
தேவை இல்லாம பேசாத. ஆ அடுத்த பொம்பளையால எதுக்கு நீ பேசுத? அவங்க என்னன்னு பண்ணுதாவோ, உனக்கு எங்கிட்ட அறிவு? நீ கிளம்பாம இருந்துட்டு அடுத்தவளை பேசுதா.
சும்மா சும்மா கத்திட்டு கிடக்காதே சொல்லிவிட்டேன்.
வாய் இல்லைன்னா இவ்வளோ நாய் என்னைக்கும் தூக்கிட்டு போய் சாப்பிட்ருக்கோம்.
மைனியோ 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 நம்மளை விட்டு போயிட்டாரே. ஆத்தாடி அம்மா ஆத்தாடி, பஞ்சாயத்து தலைவர் மண்டையில காத்தாடி. மாலை போட்டு வாங்க, எதுவும் பேச்சு கொடுக்காதீங்க. பம்பளுக்கிற நிலைமையில தான் அது இருக்கு. ஏ ராணி, ஏன்டி உட்காந்துருக்கப்போ
உன் மூக்கில் வெடி சொருவிடுவேன் போட்டி.
வயது வித்தியாசம் பார்க்காம போட்டியா போட்டி பா.
சரஸ்வதி அம்மாளுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள்.
பஞ்சாயத்து தலைவரா, ஊர் பெரியவரா, சொந்த சமந்தார் வீட்டு திருஷ்டிக்கு கடைசியா வருவாராம். ரொம்ப ஆக்கம். மைனியோ கோபப்படாதுங்க, கொஞ்சம் வீட்டுல வேலை கிடந்தது. ஆமா, வீட்டு வேலை தான் முக்கியம். இது உங்க வீட்டுல யாராவது செத்து போயிருந்தா வீட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பீங்களா? எங்க வீட்டுல ஒண்ணும் சாவலையே. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பொம்பளை எப்படி பேசுது, எங்க வீட்டுல சாவு விழுந்துட்டு அப்படின்னு சொல்லுதே.
ஆ, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதும்மா, இருக்காது.
சம்மந்தி அம்மா ஏன் இம்பிட்டு கோவப்படுதுங்க? நான் கொஞ்சம் வெளியே மாட்டிக்கிட்டேன். ஒரே மழை வேற அடிச்சிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க. இது பெரிய விஷயமா ஆக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா, நான் மெண்டல்லா பெருசாக்குவேன்.
மெண்டல் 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 சித்தி, மெண்டல் சித்தி.
பெரபு என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத.
எதுக்கு சும்மா கோவப்படாதீங்க? இப்ப என்ன நடந்து போச்சு?
சொந்த துஷ்டிக்கு இப்படிதான் வருவியலாமா லேட்டா? ஆ, ஒரு பொண்ணை கொடுத்திருக்கல, இப்படி வருவியலா?
இந்த விஷயத்தை பெருசாக்க வேண்டிய அவசியமே இல்லை. பேசாம சும்மா இருங்க. வாங்க, நம்ம அங்க ஒரு ஓரமா போய் உட்காருவோம்.
போடுங்க போடுங்க, பெரிய சண்டையா போடுங்க.
ஏ ராணி, சும்மா இரு.
ராகா, எதுவும் கவலைப்படாதம்மா, நாங்கள் இருக்கோம்.
சரி மாமா.
எங்க அந்த பிள்ளை மடியில உட்காராதீங்க.
சாரிம்மா.
எங்க அப்பாவே போய் சேர்ந்துட்டாரு. யார் என் மடியில உட்காந்து என்ன
இப்படி பேசுது அந்த பிள்ளை? நீ போய் உட்காந்துராத, இங்கேயே இரு.
சும்மா உட்காரதுக்கு ஒன்றும் உங்களெல்லாம் கூட்டு வரல. செத்தப்பாட்டு பாடுங்க டீ, செத்தப்பாட்டு பாடுங்க.
அவர் பறந்து போனாரே, எங்களை மறந்து போனாரே, பார்க்கும்போது கண்கள் இரண்டை பறித்து போனாரே.
தாயாரம்மா தாயாரு தன்னந்தனியா போறாரு, தாயாரம்மா தாயாரு தன்னந்தனியா போறாரு.
அடுத்து போது மொட்டை கிளவி பாடைக்குதான் பாடைக்குதான்.
ஏய் ராணி, வாயை உடைச்சிருவேன்.
ராணியோட பெரிய கூத்தா இருக்கும் போல எனக்கு.
அடுத்து பாடையில் படுக்க போவது யாரு? நீயா காமாட்சியா மொட்டை கிளவியா?
ராணி பேசாம இருந்துரு சொல்லிவிட்டேன்.
ஏய் அம்மா, இந்த ராணிக்கு எனக்கு இப்படி பியாதி எடுக்கு செத்த வீட்டுல வந்துட்டு வம்பளந்துட்டு இருக்கா.
பேசாமல் இருங்க. நமக்கு என்னது வேலை? அமைதியாக வேடிக்கை பார்க்குறது. நம்மளாம் சண்டை போட்டால் யாரும் நமக்கு தீர்த்தோட வரமாட்டாளுவோ. பேசாமல் இருங்க.
சரி, பாடிய சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோமா?
தரமாட்டேன் என் ராசாவை தரமாட்டேன். ரோசா பூ மாலை போட்ட சின்ன ராசா என்ன விட்டுட்டு போயிட்டியே பிச்சை ராசா. மன்மத ராசா மன்மத ராசா அக்கவை விட்டுட்டு போவாதே. கண்ணுல லேசா கண்ணுல லேசா அக்கவை கலங்க வைக்காதே. மீனாட்சி பாட்டி நல்லா தானே இருந்தது, இருந்தாப்புல மெண்டல் மாதிரி பாடுது.
பாவம், அதுவும் எத்தனை ஒப்பாரி பாடல்கள் தான் பாட முடியும்.
மீனாட்சி, பாடி எடுத்துருவோம். வயசானது, ரொம்ப நேரம் வச்ச நாறிரும்.
சரி, நான் எங்க அக்காட்ட சொல்லிடுறேன், போவாங்க அங்க போய் நில்லுங்க. ஏக்கா தூக்கிடுமாக்கா? சுக்கு காப்பி கேட்டீங்களே ராசா, குடிக்காம போய் சேர்ந்துட்டீங்களே ரோசா.
உன் காப்பியே குடிச்சிருந்தாலும் போய் சேர்ந்திருப்பாரு.
கண்டவெல்லாம் என்னைய பேசுற மாதிரி ஆக்கிட்டீங்களே ராசா.
நரச்ச மண்டை கிளவி, நீ ஒரு பைத்தியம் பிடிச்ச ரோசா.
அட்ரச்சக்க அட்ரச்சக்க அட்ரச்சக்க, இன்னைக்கு என்ன பயங்கர ஃபார்ம்ல இருக்கா ராணி?
ஆ எங்க தூக்குங்க, சுடுகாட்டுக்கு கிளம்புவோம். ஏம்மா யாராவது ஆடுங்கம்மா, போனது முன்னாடி ஆடிட்டு வாங்க.
நல்ல வயசாகி நல்ல எல்லா ஆண்டு அனுபவிச்சு செத்தவர் தான். அவர் பணத்து முன்னாடி ஆடிட்டு போனா அவர் ஆத்மா நல்லா சாந்தி அடையும்.
ஏக்கா நம்ம ஆடுவோமாக்கா?
செருப்பால் அடிப்பேன். பொம்பளையால் கல்யாணம் முடிஞ்ச பொம்பளையால் போய் ஆடுவாங்களோ?
ஏக்கா நம்ம என்ன பொம்பளையில நம்மளாம் பொம்மைங்கக்கா. நம்மளாம் அதெல்லாம் அது லாஜிக்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம பணத்து முன்னாடி ஆடணும், கிணத்து முன்னாடி ஆடணும், எல்லாம் ஆடணும். அப்போ தான் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு.
போதும் போதும் உங்க கூட வந்து ஏர்போர்ட்ல படுத்ததும் ஏசி ரூம்ல படுத்ததும் எல்லாரும் கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாவோப்பா. நான்லாம் ஆட மாட்டேன்.
சுந்தரி நம்ம ஆடுவோம் மாட்டி.
ஆ சரிட்டி.
கீதாக்கா இழிச்சக்கா பணத்து முன்னாடி ஆட ரெடியாக இருங்க.
ஆ சரி டி.
இருபது கோடி நிலவுகள் கூடி அத்தானானரே, என் எதிரே வந்து பாடையில் படுத்து கண் கூசுறார். குலைகின்ற கன்னத்தில் சந்தனங்கள் பூசுங்கள், நெளிகின்ற மண்டையில் எண்ணெயை பூசுங்கள்.
ஏ ஆத்தாடி சந்தோஷமான பாட்டெல்லாம் இப்படி கடந்து பாடிட்டு கிடக்குவோ சை.
என்ன சிரிப்பு காட்டுதாவோப்பா இன்னைக்கு? எப்பவுமே நம்ம சிரிக்க, இன்னைக்கு இவங்க சிரிக்க வைக்கோம் நம்மள.
காமாட்சி இந்த கிளவி பாடுறது வெண்ணு வெண்ணுன்னு மண்டையில் தெருக்கிட்டு சுடுகாட்டுக்கு போவதுக்கு ஏற்பாடு பண்ணுதேன்.
அது காதுல விழுந்தா பொண்ணு ரொம்ப திக்கிடுங்க.
நாலு பேர் தானே தூக்கணும், இதுனா மூணு பேர் தூக்கிட்டு போறாவோ?
நான் போறேன் எங்க அப்பாவை தூக்க. ஏம்மா பொம்பளை பிள்ளைகள் தூக்க கூடாது. ஏம்மா யாராவது ஆம்பளைகள் போங்க, அந்த பிள்ளைய வரட்டுங்க.
ஏம்மா நீ அதிக பிரசங்க மாதிரி செய்யாதம்மா, நீ வரக்கூடாது போம்மா. ஆம்பளையால் யாராவது வருவாவோ?
கொஞ்ச தூரம் தூக்கிக்கிறேனே.
சரி வாங்க, நம்ம எதுக்கு உட்காந்துட்டு இருக்கணும், நம்மளும் போகணும்ல அங்கே போய் ஆடுறதுக்கு.
ஆமா ஆமா, எந்திரிங்க எந்திரிங்க.
குட் மார்னிங் மூக்கத்தோய்.
காலையிலே வந்துட்ட சிங்காரி.
மூக்கத்தோய் எங்க அம்மா உனக்கு கேட்டு வர சொன்னாவோ.
என்னதுமா உங்க அம்மா கேட்க சொன்னா? மீன் மீனோய்.
நீங்க பழைய பஸ் ஸ்டாண்ட் வழியா தானே இப்ப மீன் விற்க போவீங்க? அங்க ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு. அங்க இன்னைக்கு ஏதோ கும்பாபிஷேகமா. அங்க கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்து எங்க அம்மைக்கு நீங்க மெசேஜ் போடணுமா? <laughs> கூட்டம் நிறைய இருந்தா எங்க அம்மா ஆளுகளை கூட்டி எங்க பிச்சை எடுக்க போவாவோ?
ஏம்மா இந்த பிச்சைக்கார கணக்கெல்லாம் என்கிட்ட கேட்க கூடாதுமா. எனக்கு மீன் விற்க தான் நேரம் கரெக்டா இருக்கும். மீன் மீனோய்.
சோறு எத்தனை சொல்ல மாட்டீரா? நம்ம குடும்பத்துக்குள்ள ஒண்ணுமெல்லாம் இருக்கும். எங்க அம்மைக்கு உங்க அம்மா உதவி செய்ய வேண்டாமா?
எம்மா உதவி செஞ்சு கூட அவங்களுக்கு, இதுல என்ன குறைஞ்சா போயிருவ.
உன் சோழிய பாருல சொரியா.
எம்மா எங்க கிளம்பிட்ட?
எம்மா வந்துட்டாரம்மா. மூஞ்ச வேறப்பா வச்சுக்கிட்டு. ஏ அப்பாடியோய்.
மீன் விற்க போறோம்ல மாரி, இப்பதான் வீட்டுக்கு வர கண்ணு தெரிஞ்சதாயா? ஏன் ராசா, அம்மா மீன் குழம்பு மீன் உருண்டையும் பண்ணியிருக்கேன்.
அதெல்லாம் அப்புறம் திங்கலாம், என் கூட வா. ரேகா அப்பா இறந்து போயிட்டாரு தெரியுமா?
ரேகா யாருப்பா?
மெண்டல் மெண்டல் மெண்டல், நான் லவ் பண்ற பொண்ணுடைய அப்பா இறந்து போயிட்டாருங்க. ரேகா யாருங்க?
பேரெல்லாம் இந்த வயசான கிழடிக்கு எப்படிப்பா ஞாபகம் இருக்கும்? மீன் மீனோய்.
துஷ்டி கேட்கறதுக்கு வா, ஒரு மாலையை வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். சீக்கிரமா மேலத்துக்கு தூரப்போடு.
ஐயா இன்னைக்கு முக்கியமான வியாபாரம் இருக்குப்பா.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? லவ் பண்ற பொண்ணுடைய அப்பா செத்து போயிட்டாருங்க, மீன் விற்கணும் மீன் விற்கணும்னு அதையே அழ அழுதுட்டு இருக்க. மெண்டல் கிழவி, வா என் கூட, பாரியா இல்லையா?
எப்பாடி தாய் எப்படி எல்லாம் பேசுதாரு. ஏ கடவுளே, இவரை நான் கல்யாணம் கட்டுனா ரொம்ப விளங்குனாப்லதான் இருக்கும். எம்மா எனக்கு வேண்டாமா இந்த ஆந்த கண்ணே.
இவ பெரிய அழகேஸ்வரி. ஆமா மூஞ்சி வாய் முட்டி.
பொம்பளை பிள்ளைய அப்படி திட்டாதப்பா. உன் கூட துஷ்டிக்கு தானே வரணும். நான் மாறேன்.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
வரேன் சாமி வரேன். மேன் மேனோய்.
இதை கொண்டுட்டு தான் வருவியா?
ஆமாப்பா, மாலையை வாங்கி போட்டுட்டு அந்த ஆக்கில் வியாபாரத்துக்கு போயிருவேன்.
சரி, ஏதாவது பண்ணி தொலை.
சரி அத்தா, உங்க அண்ணனை பார்த்தாலும் எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. ஆளு மூஞ்சி பாருங்க, அம்மா எப்படிதான் பேசுவாரா?
அவன் கிடக்கான் செடி மூஞ்சிட்டி. சரிட்டி, நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோமா?
எங்கிட்டு போவ? ஒண்ணுமே இல்லை இந்த ஊர்ல. நான் காலேஜுக்கு போறேன், நேரம் ஆயிட்டு. பாய்.
நல்ல படின்னுட்டி. சரி போயிட்டு வா, போயிட்டா.
உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அமைதியான ஆளு.
எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ நல்ல பிள்ளை.
பாய் சொரி அத்தா.
முட்டு முட்டு முட்டையான முட்டு நல்லா ஆடுதாவும் இந்த பிள்ளைகளு. போகும்போது எதுவும் பைசா கொடுக்கணும்.
ஏட்டி ஆடினது போதும், இப்ப உள்ள எரிக்க கொண்டு போயிருவாவோ. போதும் போதும் நிறுத்துங்க.
முகத்தை பார்க்குறவங்க கடைசியா பார்த்துக்கிடுங்க, மூட போகுது.
போயிட்டாரே போயிட்டாரே.
ராஜா எங்கள் வீட்டு ராஜா எங்களை விட்டு பிரிந்தாரே. வயதான ராஜா அழகு மலர் ரோஜா எங்கள் வீட்டு ராஜா மூத்தவரே நீர் வீரமாய் போய் வர வேண்டும், பேய் வர வேண்டும், பேய் வர வேண்டும், பேயாக வர வேண்டும்.
மெண்டல் கிழவி பியாயா வர சொல்லுது பாரு.
போய் வாருங்கள் பேயாய் வாருங்கள் ஐயா.
மூட போறோம், மூட போறோம், எரிக்கணும். பையன் கையில கொல்லிய கொடுங்கோ.
இளிச்சக்கா பாத்தீங்களா, இம்பிட்டு தான் வாழ்க்கை. மனுஷன் என்ன ஆட்டம் ஆடுதான், என்ன பேச்சு பேசுறான், என்னெல்லாம் பண்ணுதான். ஆனா பாருங்க, ஒரு நிமிஷத்துல தீயை கொண்டு எரிச்சு சாம்பலாக்கியாச்சு. இப்ப அந்த மனுஷன் இருந்த சோடையே தெரியாம போயிட்டு. இவ்வளவுதான்க்கா வாழ்க்கை.
ஆமா பங்கோசே, நிலையே இல்லாத இந்த வாழ்க்கையில மனுஷன் என்ன ஆட்டம் ஆடுதான்? ஆ, சாதி வெறி, பண வெறி, அந்தஸ்து வெறி, ஏ அம்மா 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 என்ன ஆட்டம் ஆடுதாவோ ஒரு நிமிஷத்துல அடங்கிட்டு பாரு. நம்மளதான் குத்தி பேசிட்டாலும்.
வாழுத வரைக்கும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணும்க்கா. செத்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுதாவோ, அவரை எடுங்க அவரை தூக்குங்கன்னா சொல்லுதாவோ, பணத்தை தூக்குவோமா பணத்தை எடுப்போமா, அது இது இப்படிதான் பேசுதாவோ. பாருங்க, ஒரு நிமிஷத்துல எரிஞ்சு சாம்பலாய் பஸ்பமாயிட்டாரு.
மனுஷன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. ஆடுற ஆட்டத்தெல்லாம் ஆடுவான். செத்தப்புறம் எல்லாவனும் இங்கே தான் வந்து எரியணும், இல்லைன்னா மண்ணுக்குள்ளே போதையணும். போ, அதுக்குள்ள இந்த மக்கள் வர வரத்திருக்கேயே அப்பப்பப்பப்பப்பா.
ஆமாம், சில ஆளுவோ இருக்காவோ, தானும் சந்தோஷமா இருக்காம தங்க பிள்ளைகளையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டாவோ. சாதி வெறி பிடிச்சி பிள்ளைக்கு விருப்பப்பட்ட பொண்ணை கல்யாணம் கட்டி கொடுக்காம ஆட்டம் ஆட்டம் ஒரு நாள் இங்கே தான் எரிஞ்சு போகணும்.
கண்டிப்பா நம்மள தான் பேசுதாளவோ. சரி.
சரி, பாவம் இழுத்துட்டு கிடந்தாரு, போய் சேர்ந்துட்டாரு நிம்மதியா கடவுள்கிட்ட. வாங்க போய் பொழப்ப பார்ப்போம்.